அனைவருக்கும் வணக்கம். விவசாய இடத்துல போர்வெல் மட்டும் போட்டு வச்சுருந்தா போதும், solar water pump system all over Tamil Nadu முழுக்க பண்ணி கொடுக்குறோம். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர் பக்கத்தில் இருக்கிற தளபதி சமுத்திரம், அதுக்கு அருகாமையில் சின்னம்மாள்புரம் அப்படின்றதான கிராமத்தில் தான் இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல 400 அடி போர்வெல் ஆழம் இருக்குது. 250 அடி மோட்டார் வச்சு கொடுத்து ஒரு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல ரொம்ப குறைவான விவசாய நிலம்தான். ஒரு 50 சென்ட்டுக்கு தேவையான 1 HP solar water pump system இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம். விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் motor controller A to Z ஒரு ஃபுல் செட்டப் பண்ணி கொடுக்குறோம். சேஃப்டி தரப்பில் இந்த இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். எங்களோட மோட்டார் 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட இந்த இடத்துல 1 HP solar water pump installation Tirunelveli மாவட்டம் வள்ளியூர் அருகாமையில் பண்ணி கொடுத்துருக்குறோம். 10 சென்ட், 20 சென்ட், 50 சென்ட், 1 ஏக்கருக்கு உள்ளே இருக்கிற விவசாய நிலங்களுக்கு தேவையான 1 HP solar water pump installation அதிகபட்சமாக 300 அடி வேலை செய்கிற மாதிரி 1 HP water pump installation Tamil Nadu முழுக்க பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடிய கருத்துக்களை கவனிக்கலாம்.
என் பேர் சுந்தர் சிங். இது திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூருக்கு அருகில் உள்ள சின்னமால்புரம் கிராமம். நான் ஆக்சுவலி மும்பையில் டீச்சராக இருக்கேன். ஊரில் ஒரு சின்ன தோட்டம் போடுறதுக்கு ஒரு ஆசை இருந்தது. அதனால் அங்கே இருந்த இடத்த க்ளீன் பண்ணி இதில் ஒரு போர் போட்டிருக்கேன். அப்போ பார்த்தேன், எலக்ட்ரிக் லைன் எடுக்கலான்னு பார்த்தேன். அதோட நமக்கு சோலார் வந்து ஈஸி. ஏன்னா எலக்ட்ரிக் லைனுக்கு அலையணும், அது அமௌண்ட்டு நிறைய ஆகும். அதோட இது கேடெக்கு யூடியூப்பில் பார்த்துருந்தேன். அவங்களுடைய ரிவ்யூ, கஸ்டமரோட ரிவ்யூலாம் நல்லா இருந்தது. சரி, நம்மளும் அதை ட்ரை பண்ணி பார்ப்போன்ட்டு பார்த்தேன். அவங்க டீம்லேருந்து நேற்று வந்து சர்வே பண்ணாங்க. பார்த்து எடுத்து என்ன இந்த இடத்துல போடலாம், எவ்வளோ கெப்பாசிட்டியில் போடலாம் பார்த்துட்டு ஐடியா சொன்னாங்க. அதுக்கு பிரகாரம் இப்போ எனக்கு 1 ஹெச்பிக்குரிய மோட்ரு, 400 அடி போரு, இப்போ 100 அடியிலே தண்ணி இருக்குது. அதுக்கு ஃபுல் டீம் காலையில் வந்து ஒரு 4 மணி நேரத்தில் ஃபுல் செட் பண்ணி கொடுத்தாங்க. நானும் எப்படி ஆன் ஆஃப் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. மொபைல்லையும் ஆப்ரேட் பண்ணிடலாம். தண்ணி நல்ல தண்ணியாக இருக்குது, நல்ல ஃப்ளோ ஆகிட்டுருக்கு, நீங்களே பார்க்கலாம். நல்ல டீம் ஒர்க்கு, நமக்கு எந்த ஒரு டென்ஷனும் கிடையாது. அவங்களே ஃபுல் செட்டப்பு, இடி தாங்கி, சோலார் பேனல் செட்டிங் எல்லாம் பண்ணி மோட்டரை ஆன் பண்ணி கொடுத்தாங்க. Very good work, பாராட்டுகள், நன்றி.
சரிங்க. Okay sir, thank you.
Okay.